இடுக்கமான வாசல் என்பது குவாலிட்டி, தரத்தை காண்பிக்கக்கூடியதா இருக்கிறது. ஆனால் விசாலமான வாசல் என்பது தாராளத்தை காண்பிக்கக்கூடியதா இருக்கிறது. இப்ப டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன டெட்டா? அது எழுதி பாஸ் பண்ணுவதே ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறாங்க. அதற்குள்ளாக அதை போய் அப்படி வெளியில வரும் பொழுது அது ஒரு இடுக்கமான வாசல். தரம் தான் அங்கு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. குவாலிட்டி, தரம். தேவன் எப்பொழுதுமே ஆட்டு மந்தைகளைப் போல அப்படியே வளவளவளன்னு எல்லாரையும் உள்ளே அனுப்புகிறவர் அல்ல. ஒரு இடுக்கமான வாசல் வழியாக நீங்கள் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் என்று சொல்லும் பொழுது அது தரத்தை மையப்படுத்துகிறதா இருக்கிறது, எண்ணிக்கையை அல்ல. விசாலமான வாசல் எதற்காக வைக்கிறார்கள்? எண்ணிக்கையுள்ளவர்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக அதை வைக்கிறார்கள். ஆனா சில இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கேட் குறுகியதா இருக்கிறது, அதுல எல்லாரும் பிரவேசித்து விட முடியாது. தகுதியுள்ளவர்கள் மாத்திரம்தான் அதில் பிரவேசிக்க முடியும். எலக்ட்ரானிக்ஸ் படிப்பு படிக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த செமி கண்டக்டர் சிப், அதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஐசின்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா மேக்சிமம் கேட் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். இந்த கேட் இந்த கேட் அப்படிங்கிறது இல்லைன்னு சொன்னா நீ உங்க வீட்டுல இருக்கிற எந்த டிவியும் ஒர்க் பண்ணாது, எதுவுமே வேலை செய்யாது. உதாரணமா ஒரு செல்போனை நீங்க சார்ஜ் பண்றீங்க பாத்தீங்களா? இந்த செல்போன் சார்ஜ் ஆகி முடிச்ச உடனே அந்த செல்போன் என்ன செய்யணும், ஒரு சிக்னலை அனுப்பும். நூறு சதவிகிதம் இது வந்து விட்டதுன்னு சொன்ன உடனே அந்த சிக்னல் போன உடனே அங்க வோல்டேஜ் கட் ஆயிரும். அதுவரையும் திறக்கப்பட்டிருக்கிற அந்த கேட் என்ன ஆயிரும்னா டக்குன்னு மூடிரும். இது ஒரு கம்ப்யூட்டர் ப்ராசஸ் மாதிரி. உள்ள நாம அதை ஃபீட் பண்ணிட்டோம்னு சொன்னா அது செயல்படும். எந்த இடத்துல அந்த கேட் ஓப்பன் ஆகணும், எந்த இடத்துல கம்மி, இது எல்லாமே வோல்டேஜ் வச்சே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒன்று. எதுக்காக இதை சொல்லுகிறேன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சிக்னல் வந்தா மட்டும்தான் அந்த கேட் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. ஆண்டவர் இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசியுங்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் தரத்தை மையப்படுத்துகிறார். எல்லாருக்கும் அந்த கேட் தெரியாது, ஓப்பன் ஆகாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாத்துக்குமே விசுவாசம் விசுவாசம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆனால் விசுவாசம் என்று சொன்னாலே அது தரத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத பேதுரு எழுதுகிறார். பாருங்க, ஒன்று பேதுருவினுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம், அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்களேன், ஏழாவது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. So quality. நேற்று என் மகள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, தங்கம் தரம் அப்படின்னா என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டேன். அடுத்து உடனே அவ பதில் சொன்னா குவாலிட்டி அப்படின்னு. சரிப்பா, குவாலிட்டினா என்ன விளக்கம்? தரம். தரம் என்றால் என்ன விளக்கம் சொல்லலாம்? நான் பல விளக்கங்களை யோசித்து பார்த்தேன். ஒரு பொருள் நன்றாக இருந்தால் அது என்னது? தரம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் இதற்கு நான் ஒரு விளக்கத்தை எழுதி வைத்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழலிலும் தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்காததுதான் தரம். ஒரு பொருள் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்காவிட்டால் அது தரமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். தான் எதற்காக அந்த படைக்கப்பட்டதோ ஒரு பொருள் அந்த சூழ்நிலையிலே அப்படியே இருந்துச்சுன்னா அது தரமானதுன்னு அர்த்தம். அதுதான் குவாலிட்டி, தரம் மிகுந்தது. பெண்கள் நகை அணிந்திருக்கிறீங்க, நீங்க பித்தளை அல்லது கவரிங்லையும் நீங்க என்ன செய்ய முடியும்? நகை அணிய முடியும், தங்கத்திலும் அணிய முடியும். என்ன வித்தியாசம்? அந்த தரம் என்பது ஒரு குறுகிய காலத்திலேயே வெளிப்பட்டு விடும். அந்த கவரிங் அல்லது அந்த பித்தளையினால் செய்யப்பட்டது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த இயற்கை சூழல் நாள் ஆக ஆக அது கருப்பாக மாறுகிறது. அது வேதிவினையினாலே மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில போயிருது. அது துருப்பிடிக்க ஆரம்பிக்கிறது. தங்கம் ஏன் விலை மதிப்புள்ள ஒரு பொருளாய் அறியப்படுகிறது? ஏன்னா அது எந்த சூழ்நிலையிலும் அவ்வளவு எளிதாக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளுவது இல்லை. எவ்வளவு காலம் மண்ணில் புதைந்திருந்தாலும் அது அவ்வளவு எளிதாக துருப்பிடிப்பதில்லை. தன்னை சுற்றி எவ்வளவு மோசமான சூழல் இருந்தாலும் அது துருப்பிடிப்பதில்லை. ஆகவே அதை நாம் தரம் மிகுந்த ஒரு பொருளாக பார்க்கிறோம். தங்கம் என்பது நமக்கு தான் கழுத்துல மாட்டிட்டு திரியிறோம் நாம. உண்மையிலே தங்கம் என்பது பல இடங்களிலே பயன்படுத்தப்படுகிறது, செயற்கை கோள்களிலே பயன்படுத்தப்படுகிறது. சாதாரணமா நீங்க பார்க்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல மேக்சிமம் குவாலிட்டியான எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லயும் தங்க முலாம் தானே பூசுகிறார்கள். சாதாரண பின் எடுத்து பார்த்தாலையும் கோல்டு பிளேட்டட் தான் போட்டு விற்பாங்க. அதுலயும் ஏமாற்று வேலைகள் இருக்கிறது, பொய்யான முலாம் பூச்சுகளும் இருக்கிறது. தங்கம் எதற்காக இத்தனை இடங்களிலே பயன்படுகிறது என்று சொன்னால், அது தன் நிலையை விட்டு கொடுப்பதில்லை, அவ்வளவு எளிதாக அது துருப்பிடிப்பதில்லை. இடுக்கமான வாசல் எண்ணிக்கையை காண்பிக்கிறது அல்ல, அது தரத்தை காண்பிக்கக்கூடியதா இருக்கு. இதிலிருந்து என்னன்னா, அதன் வழியா பிரவேசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் தங்களுடைய நிலையை அவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் மனம் பதறி தங்களுடைய நிலையை மாற்றி பேச மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தேவனுக்கு விரோதமான செயலை செய்ய மாட்டார்கள். அதுதான் குவாலிட்டி, அதுதான் தரம். ஆனால் விசுவாச பிள்ளைகள் சூழ்நிலைக்கு ஏற்ற பிரகாரம் அவர்கள் விழுந்து போய்விட்டால், மாறிவிட்டால் அது தரம் அல்ல, அது மிக மோசமான நிலைமை. சில பொருள்கள் பாருங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ளும். தண்ணீரை பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கென்று ஒரு வடிவமே இருக்காது. நீங்க எந்த மாதிரியான ஒரு கொள்கலனிலே அதை போட்டு வைத்தாலும் கூட அது என்ன வடிவத்தில் இருக்கிறதோ அந்த வடிவத்திற்கு தான் தன்னை மாற்றிக்கொள்ளும். ஆனால் ஒரு திடப்பொருள் அப்படி இருக்காது. அந்த திடப்பொருளை எங்க வைக்கணுமோ அதுக்கு நேற்ற மாதிரி நாம் என்ன செய்ய வேணும், அதற்கான கொள்கலனை நாம் செய்ய வேண்டும். ஆனா ஒரு தண்ணீருக்கு அப்படி இல்லை, இஷ்டத்துக்கு நாம செய்யலாம், அதற்குள்ள போய் உக்காந்துரும். அது ஒரு காற்று அந்த மாதிரி தான், எதற்குள்ள வேண்டுமானாலும் போய் ஒட்டி கொள்ளக்கூடியதா இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் நீங்க நாங்க அப்படி இல்லை. நாம் தரமா இருக்கிறோமா? நிறைய பேர் சோதனையில விழுந்து போகக்கூடியவங்களா இருக்கிறோம். வாலிப பிள்ளைகளே நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்க ஸ்கூல் முடிக்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை இருக்கிறது கல்லூரி. சில பேர் கல்லூரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய சோதனை இருக்கிறது வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடம். சிலர் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து எப்படியோ தப்பி தவறி திருமணம் என்கிற ஒரு இடத்திற்கு போகிறார்கள். அதுவும் ஒரு சோதனை களம் தான். இந்த பள்ளியில் இருக்கிற வரைக்கும் இவர்கள் மிக சிறுவர்கள் போல சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். கல்லூரிக்கு சென்ற உடனே அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்னாலே தாக்கப்படுகிறார்கள். அது வரைக்கும் நன்றாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய பேச்சு மாறிவிடுகிறது. பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண்ணினுடைய தாக்கம், ஒரு பையனுடைய தாக்கம் இவர்களையும் சேர்த்து தாக்குகிறது. Is it possible? Yes. இவர்கள் இடுக்கமான வாசலை குறித்து சிந்திக்கிறவர்கள் அல்ல. எண்ணிக்கை அல்லது தரத்தை பார்க்காம தாராளத்தை பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். தரம் என்பது ரொம்ப முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. சோ அதனாலதான் ஆண்டவர் விசுவாசிகள் அன்னைக்கு இருந்த யூதர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கன்னு சொன்னார். தயவு செய்து வாலிப பிள்ளைகளானாலும் சரி, திருமணமானவங்களானாலும் சரி, உங்களுடைய நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களை சுத்தி ஆயிரக்கணக்கான சூழல் நடக்கலாம். ஈவன் உங்க கணவனே உங்களை ஏமாத்தலாம், உங்க மனைவி உங்களை ஏமாற்றலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய உத்தமத்தை விட்டு விடாதீங்க. அதுல உறுதியா இருங்க.